பங்காளிகளா எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்துங்க பங்காளிகளா, அவக்கோடா நம்ம மரத்தில் விளைஞ்சது பங்காளிகளா. இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே மலை பூண்டு அவக்கோடா சேல்ஸ் பண்ணிக்கிருக்கேன். நிறைய பேர் கிடைக்கிறீங்க, எப்படி பங்கு அவக்கோடா எப்படி யூஸ் பண்ணுறது, எங்களுக்கு சாப்பிடணும் போல இருக்குது, வரைக்கும் சாப்பிட்டு பார்த்ததே இல்லை அப்படின்னீங்க. பாருங்க பங்காளிகளா, இந்த இந்த காய் புறமே இப்போ பிடுங்கினது. இந்த இது இந்த காய் வந்து எடுத்து ஒரு வாரம் ஆச்சு. உங்களுக்கு பார்த்தாலும் தெரியும், இது ஒரு மாதிரி க்ரீனாக இருக்குது, நல்லா கல் மாதிரி இருக்கும். இது லைட்டாக அம்மு மெதுக்கு மெதுக்கு அமுங்க, அப்படி அமுங்கிட்டாலே அது பழுத்ததுக்கான அர்த்தம். ரொம்ப இல்லை இல்லை அறுத்துட்டு அப்படியே பால் சீனி லைட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணி அடிக்கலாம். இல்லாட்டினா சும்மா அப்படி மசக்கி, அதாவது எப்படி சொல்ல, கரண்டில் வச்சு மசக்கி அடிக்கலாம். காட்டுறேன் பாருங்களேன், அடுக்கிட்ட ஒன்று நல்லா காய் பாங்களா. அறுக்கிறப்ப இதுக்கு பேர் வெண்ணெய் பழம்டுவாங்க. அது வெண்ணெய் கணக்காகவே இருக்கும், நல்லா பட்டர் கணக்காகவே. இங்கே இருங்க, பார்த்தாலே தெரியுதா, அவ்வளோ அழகாக இருக்குது. இது எதில் அழகு தெரியும்னா, இப்படி சுரண்டி போட்ட முடிச்சுங்களேன், வெறும் வெறும் சதா தெரியும் கறி. கிட்டே கொண்டு வர பாருங்களேன், நல்லா அருண் ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கா? அப்படிதானே வரும் தெரியுது.
அப்படித்தான் இருக்கு.
நல்லா இருக்கும் மலையிலா. ஒரு சில பேர் அதெல்லாம் இப்போங்க, ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, என்ன பங்கு நாங்கள் வாங்கினோம் ஆனால் உள்ள வேர் மாதிரி இருக்குது. நல்லா விளைஞ்ச பழத்துக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக வேர் ஒன்று மாதிரி இருக்கும். ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஒரு சில எடுக்கிறப்ப லைட்டாக அடிபட்டுருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அடிபடாமல் எடுத்து அனுப்புவோம். லைட்டாக அடிபட்டுருந்துச்சுன்னா அதை நீங்கள் லைட்டை ஒதுக்கிட்டு சாப்பிடலாம். ஒரு ஒரு இடத்துல லைட்டாக அடிபட்டுருச்சு, இது ஃபுல்லாகவே வேஸ்ட்டு தான் அப்படின்லாம் நினைக்க வேணாம். முடியல பார்த்துங்க. ஒரு சில காய் கால் கிலோ அரை கிலோ வரைக்கும் இருக்கும். ஒரு சில காய் இரநூறு கிராம் நூற்றி எண்பது அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். ஏன் ஒரு பழம் தான், ஆனால் ஒரு கிண்ணமே நம்பி போச்சு. ஒரு ஆள் ஒரு நேரம் சாப்பிட்டு முடிச்சுங்களேன், ஃபுல் வயிறு நம்பி நம்புறேன். இதில் நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். அது மாதிரி மாசமாக இருக்கிறவங்க எல்லாமே கொடுக்கலாம், சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் கொடுக்கலாம்ட்டேன், கொடுக்கலாம் சாப்பிட்லாம் ஓகே.
கொடுக்கலாம், சாப்பிடலாம். ம்.
அது என்னது இம்யூனிட்டி பவர், அப்படி தானே?
ம்.
இம்யூனிட்டி நோய் சக்தியா, இம்யூனிட்டி பவர் தான் முதல்ல அதிகம்.
இம்யூனிட்டி. ம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்கள அதிகமாக சாப்பிட சொல்லுவாங்க.
இங்கே அப்படி கிட்ட கூட சரி, இதெல்லாம் ஒரு அழகு. உங்களுக்கு வீடியோவில் சரியாக தெரியுதான்னு தெரில. ஆ சரி, ஆனால் அது ஒரு அழகாக இருக்குது. எப்படி இது அதை எடுக்கிறப்பே தெரியும். நம்மளோட வீடியோ இது மட்டும் அவ கூட வாங்கினவங்களை கேட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும் மலையில சாப்பிட. இங்கே அதுக்கு தான் இதுக்கு பேர் வெண்ணெய் பழம்னு வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. ஐ மீன் வெண்ணெய்னா பட்ரு.
ம்.
ஒரு சில பேர் என்னடா பங்காளி வயிறாருன்னு நினச்சிக்கிறாங்க. ஆ அவ்வளோதான் மலையில ஊற்றிட்டு எங்கள் பால் அப்படி கேட்டுக்கணும்.
உங்களுக்கு தேவையான ஒரு பால் ஊற்றிக்கலாம், இல்லாட்டினா வெறும் சீனை மட்டும் கூட போட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னு வச்சுங்களேன் சீனை போடுங்க, இல்லாட்டினா நாட்டு சக்கரை போட்டால் இன்னும் பெஸ்ட்டாக தான் பால் இருக்கும். இத்தனை ஏன்னா திறக்க மாட்டேங்குது.
Come on.
Okay, சீனி தேவைக்கு போட்டுக்கலாம் பால். ஒருவேளை சுகர் பேஷண்ட்டாக இருக்கீங்கன்னா சும்மா பால் ஊற்றி அப்படியே சாப்பிட்லாம். வெறும் வெறுதாக சாப்பிட்டீங்கன்னா அந்த பழத்தோட டேஸ்ட் இருக்கும். இதில் வந்து இனிப்பு புளிப்பு அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு மாதிரி நல்லா ஸ்மெல் பண்ணி நல்லா மெதுக்கு மெதுக்குன்னு இருக்கும். பட்டர் சாப்பிட்றீங்களா, அதில் எந்த டேஸ்ட்டுமே அவ்வளோ இருக்காது, லைட்டாக ஸ்மெல் இருக்கும். அதே மாதிரி தான் சுகர் பேஷண்ட்டு சீனி போடாமல் சாப்பிட்லாம். இப்போ சின்ன பிள்ளைகளை கொடுக்குறேன், மிக்சியில் அடிச்சு கொடுங்க. இல்லைன்னா எனக்கு பிடிச்சதுன்னா நல்லா கரண்ட் இல்லை இப்படி குத்தி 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 எப்படி அந்த போட்டுருவோம்.
குத்தி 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 குத்தி.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
எடுக்கிறேன் பாருங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வாங்களே. ஏ மிக்சியில் போட்டிங்கன்னா ரெண்டு செகண்ட் சருன்னு அரைச்சிடறேன். ஆனால் எனக்கு இந்த மாதிரி சாப்பிட்றது பிடிக்கும். அதே மாதிரி இதில் நான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஐஸ்கிரீமு அப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடுவாங்க. நமக்கு அவ்வளோவாலாம் அதெல்லாம் தெரியல. பால் சீனி அவக்கோடா அவ்வளோதான் மழையெல்லாம் அவ்வளோதான். இதெல்லாம் தரமாக இருக்கும். ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். அந்த பழத்தோட ஸ்மெல்லே ஒரு அது எப்படி சொல்ல தனி மனமாகவே இருக்கும். ம் இது நல்லா இருக்கு. பார்த்துக்கோங்க வேலையிலா, ஒரே பழம் ஒரு கிண்ணம். ஆனால் என்ன பங்கு எல்லா பழமும் வருது சைஸ் இருக்கும் மாட்டா அப்படிலாம் இல்லை மழையா. மரத்தில் ஒரு சில காய் பெரிய காய் இருக்கும், பொடி காய் இருக்கும். ஆனால் ரொம்ப மீடியம் காயெல்லாம் இருக்காது. முந்நூற்றம்பது டு இரநூத்தம்பது இரநூறு அந்த ரேஞ்ச் இருக்கும் மழையில. பார்த்துங்க, இது அண்ணன் மக. ஆனால் என்ன போட்டு போடுதுன்னு மட்டும் பாருங்க. சரி நல்லா இருக்கடா இப்போ. எப்போ எங்கள் பேசுனது நான் பேச மாட்டேன்னா நல்லா இருக்குன்னா நான் வாங்க சாப்பிட்டுக்கு இருக்க போகிறேன். இந்த பார்த்துங்க, மெல்றதெல்லாம் கிடையாது, அப்படியே டேரெக்டாக அடிக்கிறதேன். கிட்ட கொண்டு வாங்க. என்னடா பாய் சொல்லிடு, டாடா.